அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச புதன்கிழமைங்க. இந்த நாளில் வளர்பிறை சஷ்டி இருக்குது. வளர்பிறை சஷ்டி என்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நேற்று இரவும் இன்று காலையிலையும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அதுவும் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை நம்மளுடைய பர்ஸில் வச்சுக்கிட்டோம்னாவே பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த முடிச்சு என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்வதற்கு வசதியாக இருக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு உங்களால் செய்ய முடியல, வேறு எப்போ இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இதை புதன்கிழமை நாளில் செய்யும் போது தான் அதி அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும், எடுக்கிற காரியத்தில் வெற்றியை கொடுக்கும், நல்ல ஒரு பண வரவை தரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த அன்னைக்கு தான் செய்யணும், அந்த அன்னைக்கு தான் செய்யணுன்ட்டு தானே நிறைய வீடியோக்கள் வந்து போடுறேன். ஆனால் இது வந்து ஒரு பொதுவான வீடியோ. இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரங்களை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு எந்த நாளில் வேணாலுமே செய்யலாம். அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதை வச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஃபோட்டோ பார்த்தே வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. கிராம்பு வச்சு தாங்க பரிகாரங்கள் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமையலறையில் மட்டும் கிடையாது, மருத்துவத்திலையும் அதிக இடம் வந்து பிடிக்குது. மேலும் ஆகர்ஷண சக்தி கொண்ட பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிராம்பை வந்து சொல்லலாம். இந்த கிராம்பை வச்சு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை எல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, முதல் பரிகாரத்தை பார்த்தலாமா? இப்போ நீங்கள் பர்ஸில் ஒரு முழு கிராம்பை வந்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பணம் அப்படிங்கிறது சேர்ந்துக்கிட்டே இருக்குமே தவிர வீண் வரைய செலவு வந்து ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது பர்ஸில் மட்டும் கிடையாது, பீரோவில், ஹேண்ட்பேக்கில் அப்படின்னு எங்கெல்லாம் வந்து நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு கிராம்போ ரெண்டு கிராம்போ வந்து போட்டு வைங்க. மொட்டோடு இருக்கிற கிராம்போ வந்து போட்டு வைங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கை நிறைய வந்து சம்பாதிப்பாங்க, ஒரு பத்து நோட்டை சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாயந்தரத்துக்குள்ளாரே அந்த ரூபாய் நோட்டுக்கான செலவுங்கிறது தாறுமாறாக வந்துடும். என்னடா காலையில் தான் பர்ஸு நிறைய பணம் வச்சிருந்தோமே இப்படி செலவாயிடுச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி செலவாகாமல் இருக்கணும், பணம் வந்து பல மடங்கு பெருகிட்டே இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பர்ஸுக்குள்ளே கிராம்புங்கிறத நீங்கள் வைங்க. மார்வாடிகள் இன்றளவும் ஃபாலோ பண்ணுற அற்புதமான பரிகாரம் இது. அதனால் யாருமே வந்துட்டு செய்ய தவறாதீங்க. சரி, அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டில் நீங்கள் எந்த அன்னைக்கு தீபம் ஏற்றுனீங்கனாலும் சரி, அதே சமயத்தில் அது காலையாக இருந்தாலும் சரி, மாலையாக இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த விளக்காக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றினாலும் ஒரே ஒரு முழு கிராம்பை எடுத்து அந்த தீபச்சுடரில் காட்டி நீங்கள் எரிக்கிறது அப்படிங்கிறது அத்தனை நன்மைகளை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நமக்காகட்டும் நம்முடைய வீட்டுக்காகட்டும் நல்ல ஒரு நேர்மறை சக்தியை கொடுக்கக்கூடிய சக்திங்கிறது இது இந்த முறைக்கு வந்து உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது குறித்து ஏற்கனவே கூட நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். மேலும் ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணும்னு நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு கூட இது போல் கிராம்பை நீங்கள் விளக்குல காட்டி எரிக்கிறது உங்களுடைய காரியத்தில் வெற்றி பெற செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் தினந்தோறும் முடியலைனாலும் அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாயாவது இதை செய்யுங்க. இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக போகிறீங்க, அந்த காரியத்தில் சக்ஸஸ் ஆகணும்னா இந்த மாதிரி தீபத்தில் கிராம்பை காட்டி எரிச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் கிளம்புங்க. சரி, அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சொந்த வீடு அமையணும், நல்ல ஒரு இடம் வாங்கி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான பரிகாரம். ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் புதன்கிழமை நாளில் தான் செய்யணும். இந்த வாரம் புதன்கிழமை செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை கூட செய்யுங்க. சரி, என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் கிராம்பை வச்சு தான். இப்போ வீட்டில் நம்முடைய கணவர் குழந்தைங்க எல்லாருமே இரவு தூங்கறதுக்கு போன பிறகு, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணிக்கு தூங்குறதுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் மேலே நீங்கள் மட்டும் ஒரு ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். அதாவது குடும்ப தலைவிகள் தான் செய்யணும், நீங்கள் தான் வந்து செய்யணும். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதாவது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். அதனால் நீங்கள் வந்து ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மண் சட்டி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கட்டி கற்பூரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றே கூட போதும். இப்போ இதை வந்து போட்டு ஏற்றி வச்சிடுங்க. அது கூட ஒரு மூணே மூணு கிராம்பை நீங்கள் போட்டு எரிச்சிடுங்க. இப்போ இந்த கற்பூரம் எரியும் போதே ஒரு நல்ல ஒரு தெய்வீக நறுமணம் வந்து வரும். அது கூட சேர்ந்து இந்த கிராம்பும் எரியும் போது இன்னும் அதிக சக்தி வாய்ந்ததாக மாறும். இது நம்ம வீடு முழுவதுமே பரவும். வீட்டில் உள்ள அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் விளக்கும், நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். பண வரவு தாறுமாறாக அதிகரிக்கும். அதனால் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி நிறைய பணம் வந்து சேரும். அதன் மூலமாக நம்முடைய சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது சீக்கிரமாகவே வந்து நிறைவேறும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா கண்டிப்பாக கட்டுவீங்க. தொடர்ந்து பதினோரு புதன்கிழமை நீங்கள் இந்த பரிகாரத்தை எல்லாரும் இரவு தூங்குனதுக்கு அப்புறமா செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீடு வாங்குற கனவு சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பரிகாரம், இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, யார்கிட்டயாவது டீலிங் பேச போகிறீங்க, இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பெரிய மனுஷங்களை பார்த்து பேச போகிறீங்க. அவங்கக்கிட்ட பேசினா அவங்க நீங்கள் சொல்கிறது கேட்டால் உங்களுக்கு ஓரளவுக்கு பண வரவு வரும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? இப்போ வந்து கிளைண்ட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம நல்லா அவங்கக்கிட்ட பேசிட்டு நம்ம ப்ராஜெக்ட் அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்லாம் தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது ரெண்டே ரெண்டு கிராம்பை நீங்கள் வாயில் போட்டுக்கோங்க. வாயில் போட்டுட்டு உங்கள் வாயில் அடக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பேச்சுவார்த்தையை வந்து தொடங்குங்க. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாலும் அவங்க வந்து தட்டாமல் வந்து கேட்பாங்க. நீங்கள் சொல்கிறது எல்லாமே காது கொடுத்து கேட்பாங்க.
உங்களுடைய விருப்பத்தை வந்து அவங்க நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. ஏன்னா இந்த கிராம்புக்கு வந்து வசிய சக்தி உண்டு. இது நீங்கள் வாயில் வச்சுக்கிட்டு யார்கிட்ட பேசுனீங்கனாலும் அவங்க உங்கள் பேச்சை கண்டிப்பாக வந்து கேட்டு நடப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்த பிறகு உங்களுக்கு கிராம்பு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை சாப்பிட்டு முழுங்கிடலாம். இல்லைன்னா நீங்கள் அதை வந்து துப்பிடுங்க. ஆனால் கண்டிப்பாக முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது மறக்காமல் பேச்சுவார்த்தை நடத்தும் போது வாயில் வந்து கிராம்பை வச்சுக்கிட்டு அடக்கி வச்சுக்கிட்டு பேசுங்க. அதே போல் இப்போ அடிக்கடி வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம் இல்லையா, பைக்லேயோ கார்லேயோ வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகிறோம் வரோம். அப்படி இருக்கும்போது நமக்கு பயணத்தில் ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு கிராம்பை வச்சு நல்லா பொட்டலம் மாதிரி மடிச்சுட்டு உங்களுடைய ஷர்ட் பாக்கெட்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பேண்ட்லேயோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக விளங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நாம் ஒழுக்கமாக போனாலும் எதிரில் வர வண்டி வேணுன்ட்டு இடிக்கிற மாதிரி வருவாங்க இல்லையா, இந்த மாதிரி தொல்லைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு இந்த கிராம்பு வந்து நம்ம எப்படி பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து உதவிகரமானதாக இருக்கும். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை வீட்டு பூஜை அறையிலேயே ஏதாவது ஒரு முக்கியமான நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது அல்லது ஒரு முக்கியமான கோரிக்கையை முன் வச்சு வேண்டும் போது வாயில் கிராம்பை வச்சுக்கிட்டு நீங்கள் இறைவனிடம் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதலானது விரைவில் நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கும் போதும் நீங்கள் சாதாரணமாக சொல்கிறத காட்டிலும் வாயில் இது போல் கிராம்பை வச்சுக்கிட்டு நீங்கள் மந்திரங்கள் சொல்லும்போது அந்த மந்திரத்துக்கு சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வாயில் கிராம்பை வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்து பேரை சொல்லி வர வர ஸ்வாகா அப்படின்னு சொன்னீங்கன்னாவே போதும், குலதெய்வம் எங்கே இருந்தாலும் உங்களை தேடி ஓடி வந்துருவாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய குலதெய்வம் வந்து அங்காள பரமேஸ்வரின்னு வச்சுக்கோங்களேன். அங்காள பரமேஸ்வரி வர வர ஸ்வாகா அப்படின்னு வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டை தேடி வரும், உங்கள் கூடவே எப்போதுமே நிலச்சி இருப்பாங்க. இது தவிர கிராம்பை வச்சு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம சேனலில் வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி வீடியோக்களாக போடுற அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயம் இல்லை இல்லையா, அதனால தான் எல்லாத்தையும் வந்து கேதர் பண்ணி ஒரே வீடியோலேயே வந்து சொன்னேன். இதில் உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் தட்டாமல் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.